Audio Jungle.
நண்பர்களுக்கு K V K three ASTROLOGER ன் காலை வணக்கம். இப்போ சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்சிபி அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி ரிசல்ட்டு யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். வின் பண்ணிருச்சு. அதே மாதிரி கேப்டன் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறம் செ இதில் செகண்ட் வீடியோவில் கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் சிஎஸ்கே வின், இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அது நம்ம அதுக்கு தனியாக கணிக்க வேண்டியது இருக்குது. இந்த இம்பேக்ட் பிளேயர் வரல அப்படின்னா அது வேறு ரிசல்ட்டு. நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலே சொன்னது மாதிரி இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வந்தால் அவங்களுக்குன்னு தனியாக ஜாதகம் எடுத்து பார்க்கணும், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு ரெண்டு மூணு மேட்ச் போகட்டும், அதாவது எல்லா டீமும் அட்டன் பண்ணட்டும், அப்போது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் இம்பேக்ட் பிளேயர் வர்றதுக்கான வாய்ப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதை தனியாக ஒரு லிஸ்ட்டாக சொல்லிடலாம். இப்போ மூணாவது மேட்ச்சு K K R versus S R H. இந்த மேட்ச்சு இன்றைக்கி இரவு ஏழு முப்பதுக்கு நடக்குது, வெஸ்ட் பெங்காலில் நடக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா பூர நட்சத்திரம், அதிபதி சுக்கிரன். லக்கணம் வந்து எந்த சேஞ்சஸ் இல்லை. இரவு ஏழரை மணி ஏழு முப்பது அப்படின்னாலே துலாம் லக்கணம் தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும். செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்துக்கு வந்துடும். இப்போ கேகேஆரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் அவர் கேப்டனாகவும், எஸ்ஆர்ஹெச்சில் பேட் கம்மின்ஸ் அவர் கேப்டனாகவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே எதுவும் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா பார்த்துக்குறோம் என்னென்னு. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் P Salt, V Iyer, N Rana, S Iyer, R Singh, A Russell, S Narine, M Starc, H Rana, V Chakravarthy, S Sharma அவங்க விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க நெட்டில். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் A Sharma, M Agarwal, R Tripathi, A Markram, H Klaasen, W Sundar, M Jansen, P Cummins, B Kumar, M Markande, T Natarajan இந்த பதினோரு பேர் விளாட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் P Salt, V Iyer, S Iyer, R Singh, S Narine, M Starc, H Rana, V Chakravarthy, S Sharma இவங்களை எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணும்போது A Sharma, M Agarwal, R Tripathi, H Klaasen, P Cummins, M Markande இவங்களை எடுத்துக்கலாம். இதில் எப்படின்னா இன்றைக்கி மேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்ஆர்ஹெச் அதாவது பி கம்மின்ஸ் அவருடைய டீம் வின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, அவ அந்த டீம் தான் எஸ்ஆர்ஹெச் தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் மேட்ச் வந்து க்ளோஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டு டீமுமே கேப்டனுமே ஜாதகம் இப்படி பலமாக இருக்குது. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஸ்கோரு நல்லா வந்துடும். அதாவது பேட்ஸ்மேன் பூராமே நல்லா விளாடக்கூடிய பாயிண்ட் இருக்கும். ஃபிஃப்டிக்கு மேலே எடு, ஃபிஃப்டி ரன்ஸ் அல்லது ஃபிஃப்டி பாயிண்ட் அப்படி எடுத்துக்கோங்க. பேட்ஸ்மேன் அதிகமான பவர் இருக்குது. அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் அதே பேட்ஸ்மேனுக்கு தான் இன்றைக்கி பவர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. ஆல்ரவுண்டரில் ரெண்டு டீம்லேயுமே சிறப்பாக இல்லை. இப்போ ஆல்ரவுண்டரில் குறைச்சிக்கிடலாம். பிளேயர்ஸ் நீங்கள் செட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆல்ரவுண்டரை குறைச்சிட்டு பேட்ஸ்மேனில் அதிகமாக போட்டு பவுலரில் ஒரு ரெண்டு அல்ல மூணு பேர் போட்டால் போதும். விக்கெட் கீப்பரு ஒரு ரெண்டு பேர் போடுங்க. அப்படி தான் இருக்கும் இன்றைக்கி மேட்ச்சு. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் A Sharma, M Agarwal, R A Markram, H Klaasen, W Sundar, M Jansen, B Kumar, M Markande ஒரு எடுத்துக்கலாம். கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் P Salt, V Iyer, N Rana, S Iyer, R Singh, M Starc, V Chakravarthy. அப்போ இதில் பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பதினஞ்சு பேரும், எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பதினஞ்சு பேரும் சொல்லியிருக்கேன். இப்போ அதுலேயும் அதே மாதிரி தான். அதாவது ஏற்கனவே சொல்லி சொல்லியாச்சு ரிசல்ட்டு. எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எழுபது பர்சன்ட் எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச் எழுபது பர்சன்ட்னா கேகேஆர் முப்பது சதவீதம் தான். இப்போ இதில் வழக்கம் போல் சொல்கிறது தான், யார் யார் லைனப்பில் வருவாங்கிறது தெரியல. இப்போ இம்பேக்ட் பிளேயரை யார் வர வரப்போகிறா அப்படிங்கிறதும் தெரியல. மேட்ச் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வின் பண்ணக்கூடிய டீம் வந்து எஸ்ஆர்ஹெச் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இதில் யார் பெஸ்ட்டு பிளேயர், அதாவது எந்த அணி பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படி யார் யாருன்னா V Iyer, S Iyer, R Singh, H Rana, V Chakravarthy, S Sharma. இவங்க பூரா கேகேஆரில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படி எடுத்துக்கிறோங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் A Markram, H Klaasen, P Cummins, M Markande இவங்களை எடுத்துக்கிறோங்க. மொத்தம் வந்து பத்து பேர் சொல்லியிருக்கேன்.
இப்போ இது இது ஒரு லிஸ்ட்டு. இந்த பத்து பேரில் எப்படியும் ஒரு எட்டு பேராவது வந்துடுவாங்க லைனப்பில் வரணும். இந்த பத்து பேர் லைனப்பில் வந்தால் எட்டு இல்லை ஒம்பது பேர் வந்துடுவாங்க. இப்போ இது தவிர்த்து எல்லா அதாவது பொதுவாகவே நல்லா பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அது ஒரு தனியாக ஒரு லிஸ்ட்டு தரேன், அதையும் நோட் பண்ணிக்கிறேங்க. P Salt, Venkatesh Iyer, S Iyer, R Singh, M Starc, V Chakravarthy இவங்கெல்லாம் கேகேஆரில் நல்ல பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ். எஸ்ஆர் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் A Sharma, M Agarwal, H Klaasen, அதுக்கப்புறம் எம் மார்க்கண்டே. இப்போ பாயிண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து கூடுதல் பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் யார் நல்லா விளாடுவாங்கன்னு சொல்லியாச்சு, பிளேயர்ஸ் லிஸ்ட்டு சொல்லியாச்சு, பெஸ்ட்டு பிளேயர்ஸ்னு சொல்லியாச்சு, இன்னொரு லிஸ்ட்டும் கொடுத்தாச்சு, மூணு லிஸ்ட்டு கொடுத்தாச்சு. அதாவது பதினஞ்சு பிளேயர்ஸ் கொண்ட ஒரு டீம் ஒரு லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பத்து பேர் கொண்ட ஒரு லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் எட்டு பேரோ ஏழு பேரோ கொண்ட லிஸ்ட்டு அதுவும் கொடுத்தாச்சு. இதில் வந்து லைனப்பில் யார் வருவா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியலை. இவங்கெல்லாம் விளையாண்டா அதாவது ப்ளே பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் இம்பேக்ட் பிளேயராக யார் யார் வந்தால் எடுக்கலாம் அப்படின்னா ஏ ரசல், அவர் வந்து நான் டீமில் எடுக்கலை. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் அவர் நான் டீமில் எடுக்கலை. நான் சொல்லலை, ஆனால் நீங்கள் எடுத்துருங்க, உங்களுக்கு அது நல்லா ப்ளே பண்ணுவார்னா எடுத்துருங்க. ஆனால் இம்பேக்ட் பிளேயராக வரும்போது யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஏ ரசல், அதுக்கப்புறம் டி நடராஜன், எம் ஜென்சன், இவங்க மூணு பேரும் நல்லாயிருக்கு. இம்பேக்ட் பிளேயராக வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், டீம் போடுறவங்களா இருந்தால் எடுத்துக்கலாம், ஒரு டீமில் கூட எடுத்து பாருங்கள். இம்பேக்ட் பிளேயராக வந்தால் கொஞ்சம் நல்லா சிறப்பாக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மூணு பேருக்கும். மற்றவங்க எப்படி வர்றாங்கன்னு தெரில, அதையும் பார்த்துக்குருவோம். லைனப் விட்டதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்து இந்த லிஸ்ட்டு சொல்லியிருக்கல, இதையும் பார்த்துக்கிறோங்க. அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு, அதாவது இருபத்தி நாலாந்தேதி மூன்றரை மணிக்கு ஒரு மேட்ச்சு, அதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு ஒரு மேட்ச் இருக்குது. இந்த ரெண்டு மேட்ச் வீடியோவும் இன்றைக்கி இரவுக்குள்ளேயோ அல்லது நாளைக்கு பகல்லையோ காலையிலையோ போ பதிவு பண்ணி வீடியோ பதிவு பண்ணி போட்டேன், அதை பார்த்துங்க. அப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து ஒவ்வொரு மேட்ச் தான் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். வாழ்க வளமுடன். Thank you.